Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். விசேஷமாக தேவனுடைய சபையாக, விசுவாசிகளாக, தேவ பிள்ளைகளாக நாம் இணைந்து ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தரை பாடுவதும் கம்பீரமாய் நாம் ஸ்தோத்திரிப்பதும் கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஆனாலும் பாருங்கள், இந்த காலை வேளையிலே அநேகருக்கு இந்த சிலாக்கியம் இருந்தும் அதை பயன்படுத்துவதில்லை. அநேகருக்கு அதை பயன்படுத்த முடியாதபடிக்கு சூழ்நிலைகள் உண்டு. ஆர்வமும் இருந்தாலும், ஆசை இருந்தாலும், விருப்பம் இருந்தாலும் சூழ்நிலைகள் நிமித்த கட்டப்பட்டிருப்பதனாலே கர்த்தரை பாடவோ துதிக்கவோ ஆராதிக்கவோ முடியாது. காரணம், அநேக பலவீனம், அநேக யுத்தங்கள், அநேக போராட்டங்கள், அநேக பற்றாக்குறை, இதையே பார்த்து பார்த்து சுற்றி இருக்கிற நிலைமை, மனிதர்கள் பிரச்சனைகளை பார்த்து உன்னத தேவனை பார்க்க முடியல, விடுவிக்கிற தேவனை பார்க்க முடியல, ஆசீர்வாதமாய் மாற்றுகிற தேவனை பார்க்க முடியல. ஆனாலும் பாருங்கள், இந்த காலை வேளையில நமக்காக தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை சொல்லி நம்மை மறுபடியும் துதிக்க வைக்க போகிறார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, இரண்டு நாளாகமத்தின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கோகாத்தியரின் புத்திரரிலும் கோராகியரின் புத்திரரிலும் இருந்த லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடு கம்பீரமாய் துதித்தார்கள். ஹல்லேலூயா. லேவியர் எழுந்திருந்து, நாம் இன்றைக்கு யாராய் இருக்கிறோம்? கர்த்தரை ஆராதிக்கிற ஜனம். நாம் ஆசாரியர்களும் லேவியருமாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமான தேவ ஜனமே, நாம் எழுந்திருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையை பாருங்கள். யோசபாத், அவன் யூதாவின் ராஜா. அவன் கர்த்தரை சார்ந்து, கர்த்தரை நம்பி, கர்த்தரையே அவன் ஒவ்வொரு நாளும் முன்வைக்கிறவன். அவனுக்கு எதிராய் மூன்று கூட்டங்கள் யுத்தத்துக்கு வந்த பொழுதும் அவன் உபவாசித்து ஜெபித்து கர்த்தரை சார்ந்து கொண்டு தீர்க்க தரிசன வார்த்தை கேட்டு செயல்பட ஆரம்பிக்கிறான். இன்றைக்கும் கூட நான் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு செயல்பட வேண்டும். அது மாத்திரமில்லை, ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார், பாடல் குழுவை முன்வைக்கிறார். ஒரு ஒரு பக்கம் விரோதிகள் யுத்தத்தின் பாளையம் இருக்கிறது. அதற்கு முன்பாக கர்த்தருடைய ஜனம் ஒரு துதிக்கிற கூட்டமாக இருக்கிறது. இன்றைக்கும் நாம் நமக்கு எதிராக இருக்கிற எத்தனை திட்டங்கள் இருந்தாலும், எத்தனை பிரச்சனை இருந்தாலும் நாம் துதிக்கிற கூட்டமாக இருக்கணும். கர்த்தரை ஆராதிக்கிற கூட்டமாக இருக்கணும். கர்த்தரை மகிமைப்படுத்துகிற கூட்டமாக இருக்கணும். அவர்கள் பாருங்கள், எழுந்திருந்து அந்த இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரை மகா சத்தத்தோடு கம்பீரமாய் துதித்தார்கள். ஆராதிப்பது, பாடுவது, ஸ்தோத்திரம் பண்ணுவதெல்லாம் நமக்குள்ளேயே இருந்தால் பலன் வராது. ஆனால் நாம் முழு இருதயத்தோடு, முழு ஆத்தோடு, முழு பலத்தோடு நாம் கர்த்தரை துதித்து பாடி ஆராதிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பாடி துதி செய்யும் பொழுது எதிரிகள் விழுந்து போனார்கள். ஒருவருக்கொருவர் எதிரான செயல்களை கொண்டு வந்து அவர்களுக்குள்ளே அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். கர்த்தர் தமது ஜனத்துக்கு ஜெயம் கொடுத்தார். இப்பொழுது கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. மகா சத்தத்தோடு கம்பீரமாய் ஸ்தோத்தரிக்க, துதிக்க, ஆராதிக்க முடியாமல் இருக்கிற ஒவ்வொருவரை விடுவீங்கப்பா. எத்தனை யுத்தம், எத்தனை பிரச்சனை, எத்தனை போராட்டத்தோடு, வியாதியோடு, பலவீனத்தோடு இருந்தாலும் இப்பொழுது விடுவித்து உம்மை துதிக்க ஆராதிக்க செய்யுங்கப்பா. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை இறங்கட்டும், ஒரு பலன் இறங்கட்டும், ஒரு அற்புதம் நடக்கட்டும். இந்த நிமிஷத்தில் ஒரு மாற்றம் வரட்டும். ஜெயம் கொடுக்கிற தேவன் வெளிப்பட்ட ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நிமிஷத்திலிருந்து நாங்கள் மகா சத்தத்தோடு நாங்கள் கம்பீரமாய் உம்மை தொடர்ந்து துதிக்க ஜெயம் பெற உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. எப்பொழுதும் கர்த்தரை துதிப்போம், ஜெயம் பெறுவோம். God bless you.